பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய நம்பிக்கையிலே நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு உதவி செய்வேன், உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன், உங்களோடு கூட துணையாக இருப்பேன் என்று சொல்லி சொன்ன மனுஷர்களை நம்பி ஒரு சில காரியங்களில் ஏமாந்து போயிருக்கலாம். குடும்ப காரியத்தில் அல்லது வேலை ஸ்தலத்தில், வியாபாரத்தில், ஊழியத்தில் அல்லது பொருளாதார உதவியில் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னாக்கா நம்பிக்கையின் தேவன் என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. அந்த நம்பிக்கையை நமக்குள்ளே உருவாக்கும்படிக்காக அவர்தான் தம்முடைய வசனத்தையும் வாக்குத்தத்தங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை பார்த்து, உனக்கு இன்ன வயது வரும்பொழுது நான் உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணி இருப்பார் என்று சொன்னாதான் அந்த மகன் தன்னுடைய தகப்பன் மேலே நம்பிக்கையாக இருப்பான். இந்த வயது வரும்பொழுது அப்பா நிச்சயமாக எனக்கு அந்த சைக்கிள் வாங்கி கொடுப்பார் என்பதாக. அப்பா சொல்லாமல் மகன் வெறுமனே எங்கள் அப்பாவை தான் நான் நம்பின்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட முடியாது. அதே போல தான் இன்றைக்கு அநேகர் தேவன் மேலே நான் நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் அஸ்திபாரமும் இல்லாமல் பொதுவான அடிப்படையில் சொல்லிடுவாங்க, கடவுளை தான் நான் நம்பின்னு இருக்கிறேன் அப்படிங்கிறது போல். ஆனால் தேவன் எப்படி நம்பிக்கையை உண்டாக்குகிறார்னாக்கா, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி தான், தம்முடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி தான் எனக்குள்ளாக அவரை நம்பும்படிக்கான அந்த நம்பிக்கையை அவர் உருவாக்குகிறார். அப்போ இன்றைக்கி உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, என்ன ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்க? ஒரு பொருளாதார தேவையாக இருக்கலாம், அல்லது வந்து பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருக்கலாம், எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். அதை தேவன் தம்முடைய வசனத்தில், வாக்குத்தத்தத்தில் அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை நாம் எடுத்து நமக்கென்று சுதந்திரித்து கொள்ளும் பொழுது தான் அங்கே நமக்கு நம்பிக்கை உண்டாகும். அப்போ இந்த வசனத்தில் மனுஷர்களை நம்புகிறதை பார்க்கலும் தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்கிறது நலம் என்று சொல்லும் பொழுது மனுஷர்களை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடக்கூடாது. தேவனை நம்புகிறதற்கும் மனுஷனை நம்புகிறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை அங்கே காண்பிக்கிறது. மனுஷர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம், ஆதரவாக இருக்கலாம், அல்லது சொன்ன காரியத்தை உங்களுக்கு செய்து நிறைவேற்றலாம். ஆனால் நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை, நம்முடைய நம்பிக்கை எல்லாம் முழுமையாக தேவன் மேலே தான் இருக்க வேண்டும் என்று சொன்னாக்கா, அப்படிப்பட்டவர்களை தேவன் தான் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பாதையில் அவர் கொண்டு வந்து சேர்த்தவர்.
தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது மனுஷர்கள் மூலியமாகவும் அவர் உதவி செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலையும் தேவன் உதவி செய்வார். சூழ்நிலைகளை கொண்டும் ஆண்டவர் உதவி செய்வார். சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விதத்திலையும் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். பல நேரத்தில் நமக்கு உதவி செய்கிறவர்கள், ஆதரவாக இருக்கிறவர்கள், மனுஷர்கள் நமக்கு வந்து நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் மேலே முழுமையாக நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு அந்த கடவுள் ஸ்தானத்தில் அவர்களை வைத்து பார்க்க ஆரம்பித்து விடுவாங்க. அதில் தேவனை தேடுகிறதற்கோ அல்லது தேவனுடைய வார்த்தையை நம்புகிறதற்கோ அவர் மேலே விசுவாசம் வைக்கிறதற்கோ அவரை நம்ம ஆராதிக்கிறதுக்கோ அங்கே இடம் இல்லாமல் மனுஷர்களை மாத்திரம் பிடித்து கொண்டிருப்பாங்க. அதற்காக தான் இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் மேலே பற்றுதலாய் இருக்கிறது நலம் என்பதாக. ரோமர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் ஆபிரகாமை அழைத்து அவனுக்கு ஒரு பிள்ளையை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இப்போ ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முழு நிச்சயமாக நம்பினாராம். மாத்திரமல்லாமல் தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவராக ஆனார் என்பதாக. அப்போது தேவன் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் தான் நான் தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறேன். மாத்திரமல்லாமல் அந்த வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் என்னுடைய நம்பிக்கை முழு நிச்சயமானதாக இருக்கும். இல்லைன்னு சொன்னாக்கா சில நேரங்களில் அது உற்சாகமாக இருப்போம், சில நேரத்தில் அதை குறித்து சோர்ந்து போய்விடுவோம். ஆனால் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அதை செய்ய அவருக்கு போதுமான வல்லமை இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை பண்ணின தேவன் அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் ஏற்ற காலத்தில் அவருடைய தெய்வீக ஞானத்தில் அவர் காரியத்தை செய்து முடிப்பார். அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் என் மேலே அன்பாக இருக்கிறார், அப்போ நிச்சயமாக செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறதுக்கு பெயர் தான் நம்பிக்கை என்பதாக வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதே சமயத்தில் எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? அந்த வாக்குத்தத்தத்திற்காக தேவனை துதிக்கும்படிக்காக, அவரை மகிமைப்படுத்தும்படிக்காக, அவருடைய வல்லமையை சொல்லி, அவருடைய உண்மைத்தன்மையை சொல்லி அவரை உயர்த்தும்படிக்காக செய்து விடும் பொழுது என்னை அந்த விசுவாசத்திலையும் பலப்படுத்தி விடுகிறார். நம்பிக்கை என்கிறது எதிர்காலத்தில் நாளைக்கு செய்ய போகிற ஒரு காரியத்தின் மேலே தான் நமக்கு நம்பிக்கை. ஆனால் இன்றைக்கே அந்த தேவன் மேலே எனக்கு ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். அவர் வல்லமை உள்ளவர், சொன்னதை நிச்சயமாக செய்வார். அந்த காலம் அந்த நேரம் வரும்பொழுது நிச்சயமாக செய்வார் என்று சொல்லிட்டு அந்த விசுவாசமும் வேண்டும். அதே சமயத்தில் எதிர்பார்த்து பொறுமையாக காத்து கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையும் எனக்கு வேண்டும். அப்போது மனுஷனை நம்புகிறதே பார்க்கலும் தேவன் பேரில் பற்றுதலாக இருக்கிறது நல்லம் சொல்லி சொல்லும் பொழுது ஏன் அப்படி வேதம் சொல்லுகிறதுன்னு சொன்னாக்கா, மனுஷர்கள் பலவீனர்களாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் எல்லா நேரத்திலையும் நீங்கள் எதிர்பார்க்கிற விதத்தில் உங்களுக்கு செய்துவிட முடியாது. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். மனுஷர்கள் பல நேரங்களில் உண்மை இல்லாதவர்களாக ஆகிவிடுகிறாங்க. சுயநலமாக நடந்து விடலாம், அல்லது வந்து பொய் சொல்லிவிடலாம், அல்லது வஞ்சித்து விடலாம். ஆனால் தேவன் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார் இல்லையா? மற்ற எல்லாவற்றையும் அவர் நமக்கு கொடுப்பார். அந்த சுயநலம் இல்லாத தியாகமான அன்பு உடையவர் தான் நாம் நம்பிக்கொண்டிருக்கிற தேவன். ஆகையினால அவரை கோடி மடங்கு நம்ம நம்பிவிட முடியும். பாருங்க, இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த காரியத்தில் நிச்சயமாக அவர் அற்புதம் செய்வார். மனுஷர்கள் ஒருவேளை கைவிட்டு இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்தவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம், அல்லது பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த வேதம் போதிக்கிற கர்த்தரை நீங்கள் நம்பும் பொழுது, அவருடைய வசனத்தின் அடிப்படையில் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதை நீங்கள் நம்பும் பொழுது, அவர் பொய் உரையாத தேவன், சொல்லியும் செய்யாமல் இருக்கவே மாட்டார். அவர் பேரில் பற்றுதலாக இருக்கிறது கோடி மடங்கு நல்லது. நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் ஒருவர் தான் நம்பிக்கையின் தேவன். உம்மை ஒருவரையே நாங்கள் சார்ந்து கொண்டிருக்கிறோம், நம்புகிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் எந்த ஒரு ஆசீர்வாதத்திற்காக அற்புதத்திற்காக நம்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கே கர்த்தாவே உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, இன்றைக்கே உம்முடைய அற்புத செயல்கள் அங்கே செயல்படுவதாக, உண்மையில் இருக்கிற விசுவாசத்தில் நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே, நம்பிக்கையில் உறுதிப்படுத்துவீராக, அற்புதங்களை காணச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் உம்மை துதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.